ராஜகிரி பெரியபள்ளி வெல்ஃபேர் கிளினிக்கில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட தீவிர சிகிச்சை பிரிவு கூடுதல் கட்டிடம் தொடங்கி வைக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி பெரிய பள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வரும் பெரியபள்ளி வெல்ஃபேர் மனிதம் கிளினிக் கட்டிடத்தின் குளிரூட்டப்பட்ட கூடுதல் கட்டிடம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக பள்ளிவாசல் இம்மாக்கள் துவா ஓதினர். அதனைத் தொடர்ந்து ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய தீவிர சிகிச்சை பிரிவு குளிரூட்டப்பட்ட இரண்டு படுக்கைகள் கொண்ட புதிய கட்டிடத்தை பண்டாரவாடை ஜனாப் பெரியண்ணன் அப்துல் ரசீது தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் மருத்துவர்கள் முகமது தாரிக், காலித், குழந்தைகள் நல மருத்துவர் ரேஷ்மா, இஜத், கும்பகோணம் கிஸ்வா செயலாளர் அப்துல் அஜீஸ், ராஜகிரி பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், வெல்ஃபேர் அசோசியேஷன் நிர்வாகிகள், அன்னை கதீஜா ரலி கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், பள்ளிவாசல் இம்மாக்கள், கிராமவாசிகள் என பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.